பாதி கார்டு தான் வாங்க வராது. என்ன அப்புறம் போட்டு அடி அடிச்சிருவாங்க.
இப்போ அடிக்க முடியாது. அடிச்ச வேண்டாம், பதிஞ்சிட்டு பதிஞ்சிட்டு போயிடுவான். கார்டு என்ட்ரி ஆகணும் வந்து பதிஞ்சிட்டு போயிடுவாங்க.
எல்லாம் ரிட்டையர்ட் பார்ட்டியாக இருக்காங்க. அதான் அதிகாரிகள் இருக்காங்க. ஆனால் தீனி நல்லா ஓடுது.
மாணிக்கண்ணே, மாணிக்கண்ணே, வெயிட் வெயிட் வெயிட். ஆ ரைட்ண்ணே.
கடந்த 8/6/2025 அன்று இரவு ஒரு 7:30 மணி அளவில் சங்கரன்கோயில் ராமையன்பட்டி செல்லும் சாலையில் ஒரு விபத்து ஏற்படுகிறது. இந்த விபத்தில் பாறையடியைச் சேர்ந்த செல்வராஜ் என்கிற பெரியவர் இறந்து போகிறார். செல்வராஜ் என்ற பெரியவர் இறந்த செய்தி 7:30 மணி அளவில் பாறையடியைச் சேர்ந்த சொந்த பந்தங்களுக்கு, ஊர் தலைவர்களுக்கு அந்த பகுதியிலிருந்து தகவல் தெரிவிக்கப்படுகிறது. தகவலின் அடிப்படையில் பாறையடியைச் சேர்ந்த ஊர் தலைவர்கள், சமுதாய நாட்டாமைகள் ஜிபி மணி, பிரேம்குமார் மற்றும் ஊர் பெரியவர்கள் எல்லாரும் வந்து பாறையடியிலிருந்து கரெக்டாக 7:20 7:25 கிளம்புறாங்க. எங்க அந்த விபத்து நடந்த இடத்தை நோக்கி கிளம்புறாங்க. இது எல்லாமே பாறையடி ஊர்ல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கு. இவங்க இங்க இருந்து டிராபிக் ஜாம்ல கடந்து போய் 8 மணிக்கு அந்த இடத்துக்கு போய் சேருதாங்க. போய் சேர்ந்த உடனே இறந்து போன செல்வராஜ் அவரோட குடும்பத்தினரை பார்த்து ஆறுதல் தெரிவிச்சுட்டு இருக்கிற வேளையில அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி தச்சை கணேசராஜா அவர்கள் அந்த இடத்துக்கு வந்து இறந்து போன செல்வராஜ் அவர்களோட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார். அதன் பின்னராக பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக அரசுக்கு இந்த இடத்தில் தொடர்ச்சியாக விபத்து நடைபெற்று வருகிறது, இதை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார். இதனால் கோபம் கொண்ட காவல்துறை 8 மணிக்கு அங்கே பஸ் உடைக்கப்படுகிறது. 8 மணிக்கு நடந்த சம்பவத்தில் 8 மணிக்கு அங்கே போய் என் ஊர் நாட்டாங்க போனதுக்கு 7 மணிக்கு சம்பவம் நடக்கு. பஸ் யாரோ உடைச்சிருந்தாங்க. 7 மணிக்கு உடைக்கப்பட்ட சம்பவத்துக்கு 8 மணிக்கு போன பாரடி ஊற்று ஊர் நாட்டாமைகள் பிரேம்குமார் மீதும் ஜிபி மணி அவர்கள் மீதும் பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போ பாரடி தேவேந்திர சமுதாய மக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் இந்த பொய் வழக்கை ரத்து செய்ய சொல்லி கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். எங்கள் மனு மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் சுத்தி இருக்கிற தேவேந்திர சமுதாய மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம். பேசா முத்துக்குமார், நெல்லை மாவட்ட செயலாளர், தமிழர் விடுதலை களம்.
பொய் வழக்கு போட்டிருக்கிற காவல்துறை அவங்க மீது எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
பொய் வழக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்வது இது மட்டுமல்ல, வழக்கமாக நடந்து வருகிறது.
காவல்துறை.
அதை நாங்கள் முதலில் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வழக்கு முழுக்க முழுக்க 7:20 மணிக்கு பாறையடியில இருக்கிற ஊர் நாட்டாமைகள் எப்படி 7 மணிக்கு நடந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்டிருக்க முடியும்? எங்கிட்ட எல்லாமே ஆதாரம் இருக்கு. நான் கலெக்டர் சாரோட நாலேஜுக்கு சொல்லியிருக்கோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம்.